பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திரு தாமல் ராமகிருஷ்ணன் அவர்களின் அருளுரையாக குருவாயூர் நாராயணியம் என்ற தொகுப்பு தொகுப்பினை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். முதல் முதலாக தாமல் ராமகிருஷ்ணன் அவர்கள் தனது சகோதரி சகோதரர்களுடன் திரு கச்சாலீஸ்வரர் கோயிலில் நாராயணியம் கிட்டத்தட்ட நாற்பது வருடத்துக்கு முன்னால் நான் கேட்டதின் பலன் இப்பொழுது உங்களுக்கு அர்ப்பணிக்கிறேன். வணக்கம். தாமல் வரதராஜன், தாமல் பெருந்தேவி, தாமல் ராமகிருஷ்ணன் மூவரும் பாலகராக இருந்த போது கச்சாலீஸ்வரர் கோயில் அருளுரை வழங்கியது நினைவு கூர்ந்து இந்த தொகுப்பினை உங்களுக்கு வழங்குகிறேன். வணக்கம். Welcome to all devotional viewers of uh, now a new playlist of Narayaniyam of Guruvayur Narayaniyam. Tamal Varadarajan, Tamal Ramakrishnan, Tamal Perundevi and at childhood they started the discourses in the Kachalisar temple of Muruganadiargal. I am, I am hearing before forty years before. Now I am going to present you for your kind effort. Thank you very much for supporting me on this regard. Thank you very much. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, குருவாயூரப்பனுக்கு அரோகரா.
என் கழுத்தை புடிச்சுடுவான். என்னடா தைரியம் உனக்கு? நான் ராமன்ட்ட கொடுத்த சூடாமணியை கிருஷ்ணன்ட்ட கொடுத்த எழுதுற, அவரும் தலையாட்டுறார், நாராயணி எழுதுறேன்னு நினைச்சிட்டு நீங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு ஹனுமான் வந்து கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி போறோம், நாராயணியத்தை நிறுத்திட்டு நான் எங்கேயாவது கிளம்பி போயிடுறேன்னு. அப்போ குருவாயூரப்பன், ஏண்டா நானும் ராமனும் வேறேன்னு நினைக்கிறியோன்னார். ஆமான்னார் பட்டத்திரி. எப்படி அது சாத்தியம்னார். ஏப்பா மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு ராமனா பிறந்தேன், ராத்திரி பன்னெண்டு மணிக்கு கிருஷ்ணனா பிறந்தேன், ரெண்டு கையோட ராமனா பிறந்தேன், நாலு கைய அஞ்சு ஆயுதத்தோட கிருஷ்ணனா பிறந்தேன், அரண்மனையில ராமனா பிறந்தேன், சிறைச்சாலையில நீ கிருஷ்ணனா பிறந்த, நவமியில ராமனா பிறந்த, அஷ்டமியில கிருஷ்ணனா பிறந்த, ராமனா லீலைய பண்ணல, பாத லீலைக்கு அப்புறம் தான் கிருஷ்ணனா நீ உபநயனத்தையே நீ பண்ணிட்ட, ராமனா ராஜ்ய பரிபாலனம் பண்ண, இங்க ராஜாவை தூக்கி பின்னாடி உட்கார வச்சுட்டு தேர ஓட்டின, இத்தனை வித்தியாசம் இருக்குச்சே, எப்படிறானா ராமனும் நீயும் ஒண்ணுன்னு ஒத்துப்பேன்னு கேட்டாராம். உடனே பகவானுக்கு கோபம் வந்துருத்து. அப்படியே அவனுக்கு சந்தேகம், இதோ பார் என்னுடைய ரூபத்தைன்னு நாராயணியத்துல அடுத்த க்ஷணம் கிருஷ்ண ரூபத்தை மனசுண்டு கோதண்டத்தை வரவழைச்சு இடுப்ப சாச்சுண்டு கோதண்ட ராமனாய் பகவான் குருவாயூரப்பன் அனுகிரகம் பண்ணார். பட்டத்திரிக்கு ஆச்சரியம், பிரபோ இப்ப கூட நான் எழுதின ஸ்லோகம் தப்பு தான். ஏண்டா ராமனாத்தான் காட்சி கொடுத்துட்டேன், இல்ல நீ கிருஷ்ணனா இருக்கச்சேன்னா தலையாட்டி அந்த ஸ்லோகத்தை கேட்ட, இந்த மாதிரி ராமனா இருக்கச்சே கேட்கலையோனோ, நான் பண்ணது தப்பு தானே. உடனே எப்படிரா உன்னை நம்ப வைப்பேன், நாராயணியத்தை பாதியில நிறுத்திட்டியே, எனக்கு அதை கேட்கணுமே. பார்த்தார் குருவாயூரப்பன். அப்ப ஒரு காரியம் பண்ணு, நான் வைகுண்டத்துல இருந்து இறங்கச்சே எதவனா வைகுண்டத்துல சக்கரத்தை கூட வச்சுட்டு வருவேன், ஆனா எத்தனை பிறவி கீழே எடுத்தாலும் அன்னைக்கு அந்த சுந்தரகாண்டத்துல மகா பதிவிரதையான சீதை கொடுத்த சூடாமணி இருக்கே, சீதை கொடுத்ததுனால அது உன்னதமான ஆபரணம்டா, அதை நான் வச்சுட்டே வர்றது கிடையாது. இன்ஃபேக்ட் குருவாயூருக்கு இறங்கச்சே கூட என்னுடைய மஞ்ச பீதாம்பரத்துல இன்னைக்கும் அந்த சூடாமணியை முடிச்சு போட்டு வச்சுட்டு இருக்கேன்.
உனக்கு சந்தேகமாக இருந்தால் இதோ பார், அந்த சூடாமணியை எடுத்து காமிச்சாராம். அதை பார்த்த உடனே தான் குருவாயூரப்பனுடைய சாட்சாத்காரத்துக்கு மதிமழங்கி ராமனும் நீயும் ஒண்ணுதான், மௌனி ரத்னம் ததௌதேன்னு ஒத்துண்டார். இப்ப ஒத்துக்கிற என்னாராம், உன் பேர்ல எனக்கு கோபம்னார் குருவாயூரப்பன். ஏன்னா அந்த கான்வர்சேஷனுடைய அழகு இருக்க, என்ன கோபம்னா இதை நான் முதல்ல சொன்னோன்னு ரெண்டு பேரும் ஒண்ணுதான்னு அப்பவே ஒத்துன்னு இருக்கலாம், சூடாமணியை காட்டினா தான் என்ன நம்புவியானார். பட்டத்திரி சொன்னார், குருவாயூரப்பா என்ன மன்னிக்கணும், நான் கோபப்பட்டு கடைசி வரைக்கும் ஒத்துக்கலையேன்னு இப்ப சந்தோஷப்படுறேன் என்னாராம். ஏன்னு கேட்டார், இவ்வளவு சண்டை போடலைன்னா எனக்கு ஸ்ரீராமனுடைய தரிசனம் கிருஷ்ண கஷேத்திரத்துல கிடைச்சிருக்குமா? இவ்வளவு சண்டை போடலைன்னா சூடாமணியை பார்க்க முடியுமா? மௌலி ரத்னம் ததௌதே. அப்படி ஒரு அனுகிரகம் நாராயணியத்துல. அந்த கிருஷ்ணாவதாரம் வரச்சே எப்படித்தான் நீ காட்டிகார்த்தனம் பண்ணையும், அடுத்த க்ஷணம் குருவாயூர் காளியமடு வந்தாச்சு, சுவாமி காளியனை வரவழைச்சாச்சு, ஆடுறார் டான்ஸ், எழுதுறார் ஸ்லோகத்தை. அத வாரிணி கோரதரம் பணினம் பிரதி வாரயிதும் ஹிருத தீர் பகவன் ஹிருத மாருத தீரக நீ பதரும் விஷ மாருத சோஷித பர்ணசயம் அத திக்ஷு விதிக்ஷு பரிக்ஷுபித பிரமிதோதர வாரிணி நாத பரை உதகாதுதகாதுரகாதிபதி தொது பல்தம சந்தருஷந்தமன ஜகிருது பசுபாது துஷுர்முனயோ வவர்ஷு குசுமானி சுரேந்திர கணகாம் கிருஷ்ணா தொயி நிருத்யதி மாருத கேகபதே பரிபாகி சமம் துவமதந்த கதா. காளிகரத்தனத்தை நேரா ஆடி காமிச்சானாம். ராசக்கிரீட வந்தது, ரெண்டு கிருஷ்ணன் ஒரு கோபிகை, ரெண்டு கண்ணன் ஒரு கிருஷ்ணன், ரெண்டு கண்ணன் ஒரு கோபிகை, ரெண்டு கோபிகை ஒரு கிருஷ்ணன், அங்கனாம் அங்கனாம் அந்தரே மாதவகானு பக்தலோக கமனீய ரூப கமனீய கிருஷ்ணா பரிபாகிமாம்னு ராசக்கிரீடைய நேரி ஆட காமிச்சார். அந்த பகவானுடைய அந்த கிருஷ்ணாவதார வைபவங்கள், ருக்மிணி கல்யாணம், குசேலோ பாக்யானம், பாரத யுத்தம், பகவத்கீதைக்கு ஒரு ஸ்லோகம் இவ்வளவுத்தையும் எழுதி வந்தவர் கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகத்தினுடைய வைபவங்களை எல்லாம் சொல்லி நூறு நாள் சங்கல்பம் பண்ணிட்டாரோனோ தொண்ணூத்தி ஒன்பதாவது நாள் கடைசி ஸ்லோகம் எழுத போறார். ராத்திரி வெளியில ஸ்ரீவேலி பிரதட்சணம் நடந்துட்டு இருக்கு, செண்டா வாத்தியங்கள் கேட்டுட்டு இருக்கு. குருவாயூரப்பா எனக்கு பயமா இருக்குடான்னாராம். தொண்ணூத்தி ஒன்பதாவது நாள் கடைசி ஸ்லோகம் எழுதுச்சே. பட்டத்திரி உனக்கோ பயம், மேல்புத்தூருக்கு என்னடா பயம், NARAYANEEYAM பூர்த்தியாக போறது என்னாரா? இல்ல குருவாயூரப்பா, NARAYANEEYAM பூர்த்தியாக போறது அதுல பொய்யே கிடையாது, என் வியாதி முன் நீங்களையே முதல் நாள் எப்படி வந்து சாந்திரான்னு உட்காண்டனோ இன்னி வரைக்கும் நான் அப்படியே இருக்கனே, ஒரு பர்சன்ட் கூட நரசிம்மனா வந்த, ராமனா சூடாமணியை காமிச்ச, நான் காளிகரத்தனத்தை ஆடினேன், ராசலோலனா நின்ற, இவ்வளவுத்தையும் பார்த்து என் வியாதியும் நீ நீக்கிடுவேன்னு ஏமாந்து போயிடுவனோன்னு பயமா இருக்குன்னாராம். குருவாயூரப்பன் பார்த்தார், ஏன் உனக்கு அந்த கவலை என்ன? இல்ல குருவாயூரப்பா, நாளைக்கு NARAYANEEYAM முடிஞ்சிட போறதே, இப்படியே மேல்புத்தூருக்கு போயிட்டேன்னா எனக்கு ஒன்னும் அகீர்த்தி இல்லைன்னா, எனக்கு ஒண்ணும் கவலை இல்லைன்னா. உனக்கு கவலை இல்லைன்னா எனக்கு என்ன கவலை? வியாதியை நீக்குன்னு கேட்கிறவன் நீக்கலைன்னா எனக்கு ஒண்ணும் கவலை இல்லைன்னு கர்வமா பேசுறியோ? வியாதியை நீக்கலைன்னா எனக்கு என்னடா கவலை என்ன? கவலை மாத்திரம் உனக்கு இல்ல, அகீர்த்திம் ஸ்தே மாபூத் வரத கதபாரம் பிரசமயன்னு. குருவாயூரப்பா ஜாகிரத, உனக்கு அகீர்த்தி ஏற்பட்டுடும்டா, உன் புகழ் மங்கி போயிடும், அதுக்காவது எனக்கு வாதியை நீக்கிடுனார். என்னோட புகழ் மங்குமா, அது என்ன புதுசா பேசுற என்ன? அப்ப பட்டத்திரி சொன்ன, குருவாயூரப்பா பின்னாடி யாராவது கலியுகத்துல ஒரு கஷேத்திரத்துக்கு போனோம்னு சொன்னா கலியுகத்துல வரப்போற ஜனங்கள்லாம் நம்மளை விட கெட்டிக்காராளா இருப்பாடா, சட்டுப்புட்டுன்னு ஒரு கோயிலுக்கு போக மாட்டாடா. ஏன் சார் அங்க போன யாராவது இந்த மாதிரி வேண்டிட்டு காரியம் நடந்திருக்கா, அங்க யாருக்காவது சுவாமி வரப்பிரசாதியா இருந்திருக்கானா சரித்திரம் சொல்லுங்கன்னு நோட் பண்ணி வச்சிருந்தாண்டா போவா. அப்ப என்ன சொல்லுவார், பட்டத்திரின்னு ஒருத்தர் இருந்தார், மேல்புத்தூரவர், பாவம் வாத்தரோகம் வந்தது, குரு கிட்ட ஏத்துண்டார், ஜோசியம் பார்த்தார், அங்க போய் உட்கார்ந்தார், நூறு நாள் கதறினார், கடைசி நாள் குருவாயூரப்பன் அவர் வியாதியை நீக்கல சார், NARAYANEEYAM பொய்யா எடுத்து சார், NARAYANEEYAM பொய்யா எடுத்து, ஜோதி சாஸ்திரம் பொண்ணாயிடுத்து, குரு கிட்டக்க ஒருத்தன் வந்து அவருக்கு அனுகிரகத்தை வாங்கின்றது பொய்ன்னு ஆயிடுத்து சார், இவ்வளவு பொய்ய பண்ணிட்டானேன்னு சொன்னான்னு வச்சுக்கோ, ஜனங்கள்லாம் என்ன தீர்மானம் பண்ணிடுவா தெரியுமா? மேல்புத்தூருக்கே வந்து வியாதி நீங்களையா, நூறு நாள் அவனிடத்துல பாதாள சரண விந்தங்களை கெட்டியா பிடிச்சவனுக்கு வியாதி நீங்களையா, நாம குருவாயூருக்கு போய் என்ன சார் பண்ண போறான், வேற பெட்டர் கஷேத்திரத்துக்கு போலான்னு ஒரு டெசிஷன் எடுத்துருவாடா. அப்படி எடுத்தால்னா என்ன ஆகும், ஒரு நாள் இந்த பூஜை பண்ற நம்பூதிரியும் நீயும் தான் குருவாயூர்ல இருப்பேள். அகீர்த்திம் ஸ்தே மாபூத். அவரை கூட வேற ஏதான சன்னதிக்கு வருமானம் இல்லைன்னு தேடிட்டு போயிடுவாரோன்மோ, அதுவும் எனக்கு தெரியாது. அதனால ஜாகிரதை, உனக்கு கீர்த்தி ஏற்படணும்னா என்னோட இந்த வியாதியை நீக்கிடுன்னு மிரட்டினார். அகீர்த்திம் ஸ்தே மாபூத். அப்படி பிரத்யட்சமா ஒரு கான்வர்சேஷன். அப்ப குருவாயூரப்பன் பிரத்யட்சமாக சொன்னாராம், ஏ மேல்பத்தூர், உனக்கு என்னைக்கோ நான் வியாதியை நீக்கி இருப்பேன், ஏன் இன்னி வரைக்கும் நீக்கல தெரியுமா? நான் நாராயணியத்துல எதிர்பார்த்த ஒரு சமஸ்கிருத பதத்தை நீ இன்னும் சொல்லலேன்னாராம். எத்தனை சமஸ்கிருத பதம் வாரி கொட்டியிருக்க. மகீயசோபி மகிதம் மோகனம் மோகனாத் காந்தம் காந்தி ஆச்சரியதோபி ஆச்சரியம் கிரீட்ட முர்த திலக புரோத்வாசி பாலாந்தரம் குலநேத்திர மாத்திர கசித்தோ லாசம் சுனாசா புடம். எப்படி எல்லாம் உன்னை புகழ்ந்திருக்கேன், எல்லாம் மறந்து போச்சோ, ஒரு சமஸ்கிருத பதத்தை போடலை என்றார். அதெல்லாம் எனக்கு வேண்டாம்டா, நான் எதிர்பார்க்கிற சமஸ்கிருத பதம் என்ன தெரியுமா? கிரீட்டமுக்கிட்ட குண்டலங்களை விட என்னிடத்துல நீ சொல்ல வேண்டியது மூர்த்தியும் தேன்ற சமஸ்கிருத பதத்தை சொல்லணும். இத்தனை மூர்த்தி இருக்கச்சே மூணு தலைமுறை தாண்டி வந்திருக்க இல்லையா குருவாயூரப்பா, எல்லா மூர்த்திகளை விட உலகத்துல நீ கடைந்தெடுத்த மூர்த்தி தானே என்ன சொல்லியிருக்கணும். சொன்னையோ ஒரு இடத்துலயாவது மூர்த்தி தேன்னு சொன்னையோ? கேரளால சொல்லுவா, அந்த குருவாயூர் ஏகாதசி கடைசி நாள் இன்னைக்கு வா ரெண்டு பேருக்கும் கான்வர்சேஷன். கோபத்துல சுவாமி கர்ப்ப கிரகத்திலேருந்து ஏ மேல்பத்தூர் மூர்த்தின் தேனு பறையும் மூர்த்தின் தேனு பறையும்னு கத்தினானாம். சொல்லுன்னு அர்த்தம் மூர்த்தின் தே. உடனே பட்டதிரி அவ்வளவு தானே, நாளைக்கு என்ன இன்னைக்கு ஸ்லோகத்திலேயே மூர்த்தி தேன்னு சொல்றேன், இருந்தாலும் உன் பேர்ல கோபம்னாராம். ஏன்னு கேட்டார், முதல் நாளே இந்த ரகசியத்தை சொல்லியிருந்தேன்னா கடைசியா வந்து இந்த பரவாயில்ல இப்பவாவது சொன்னியே, அவன் தே ஸ்வரூபம் துரதிகமதமம் தத்து சுத்தைக சத்வம் வியக்தம் சாப்யேவ தேவ ஸ்புடமமிர்தரசம் போதி கல்லோல துல்யம் சர்வோத்கிருஷ்டாமபீஷ்டம் ததிக குணரசேனைவ சித்தம் ஹரந்தியம் கிருஷ்ணா மூர்த்திம் தே சம்ஸ்ரயேகம் மூர்த்திம் தே சம்ஸ்ரயேகம் பவனபுரபதே கிருஷ்ணா பாகிமாம் சர்வரோகாத். அவர் எதிர்பார்த்த படத்தை போட்டார். அப்படி கையை காலை தொட்டு பார்த்துட்டாராம். நாளைக்கு வாடா ரோகத்தை நீக்கிறேன், இன்னைக்கே ஓடி போயிடுவேன், கடைசியில ஒரு தசகம் பாக்கி இருக்குன்னார். நூறாவது நாள் வந்தார். அப்படி உட்கார வச்சா நிர்மாலயம் ஆரம்பிக்கிறது. பாராயனுடைய ரூபத்தை குருவாயூரப்பனை காணோம், உன்னி கிருஷ்ணனை காணோம், வாமனனை காணோம். வைகுண்டத்துல எந்த பீதாம்பரதாரியாக சுவாமி ஜொலிச்சுண்டு விஸ்வரூப சாட்சியாக நாரதாதி மகர்ஷிகளுக்கு தரிசனம் கொடுப்பானோ அந்த விஸ்வரூபத்தோட பரம கம்பீரமா நின்றான். ஆச்சரியம் பட்டத்திற்கு. குருவாயூரப்பா இந்த ரூபத்துக்காகத்தான் என்னை காக்க வச்சையோன்னு கண்கள் நீர் மல்க பகவானை அப்படியே கேசாதி பாதமாக அவனுடைய சிரச வர்ணிக்க ஆரம்பிச்சார். அந்த தலையை வர்ணிச்ச உடனே பட்டத்திரியோட தலரோகம் தானாவே நின்றுதான். கழுத்து ஆட ஆரம்பிச்சது. அவருடைய குருவாயூரப்பான்னு கூப்பிட்டார். கழுத்துல இருந்த ரோகம் போச்சு. காதுல இருக்கிற குண்டலத்தை வர்ணிச்சார். காதுல இருந்த ரோகம் போச்சு. நாலு கையை அஞ்சு ஆயுதம் பாகுத்வந்தேன ரத்னோஜ்வல வலய பிரகாசோனபானி பிரவாளேனோ பார்த்தாம் வேணுநாளியும் பிரசதனக முகாங்குழி சங்கசாரம்னு கைகளை ஆயுதங்களை வர்ணிச்சார். முதல் தடவையா இந்த ரெண்டு கைக்கு அசைவு வந்து குருவாயூரப்பான்னு கையை கூப்பக்கூடிய பாக்கியத்தை அடைஞ்சார். இடுப்ப வர்ணிச்சார். எழுந்து நின்றுட்டார். பீதாம்பரத்தை வர்ணிச்சார். பட்டத்திரி மண்டபத்திலிருந்து கீழே இறங்கினார். பாதங்கள், கணுக்கால், அஞ்சு விரல்கள், ஜுதரு கிசலயம் நாதத்தே பாத மூலம்னு ஒவ்வொரு விரல்லையும் தாமர துளிர் மாதிரி இருக்கக்கூடிய நகங்கள் வர்ணிச்சார். கால்ல ரோகம் சரியாச்சு. பக்தர்களோட இறங்கினார். ஏ குருவாயூரப்பா கிருஷ்ணா, என்ன முதல் தடவையா உன்னுடைய கர்ப்ப கிரகத்துக்கு நேரம் நிற்கக்கூடிய பாக்கியத்தை நீ கொடுத்திருக்கியேன்னு அர்த்த மண்டபத்தை தாண்டி கர்ப்ப கிரகத்துக்கு முன்னாடி நின்றுண்டு சுவாமியினுடைய அந்த ரூபத்தை கைகளை கூப்பி தண்ணீர் மெல்க மேல்பத்தூர் ரோக நிவர்த்தியோட பகவானை அப்படியே கேசாதி பாதமாக பகவானை தரிசனம் பண்ணிட்டு பாதாதி கேசமாக திரும்பி திரும்பி பார்த்தார். அப்ப பகவானுடைய சிரச வர்ணிக்கிறதா பாதத்தை வர்ணிக்கிறதா அப்படின்னு ஒரே குழப்பம். ரெண்டும் பரம கம்பீரமா இருக்கு. கண்ணை மேல் நோக்கி செலுத்தினார். பகவானுடைய அந்த அற்புதமான கிரீடம் மயில் தோகை காத்துல அசைய அசைய இருக்கிறத பார்த்தார். அடுத்த க்ஷணமே குருவாயூரப்பான அவனுடைய கேசத்தை வர்ணிக்க ஆரம்பிச்சார். குருவாயூர்னா என்னன்னு தெரிஞ்சுட்டோம். குருவாயூருக்கு பேர் எதுக்காக வந்ததுன்னு தெரிஞ்சுட்டோம். நம்ம குருவாயூர் கோயில்ல நுழைஞ்சாச்சு. அப்ப எல்லாருக்கும் அடுத்தது என்ன தோணும்னா, சார் ஒவ்வொரு கஷேத்திரத்துல ஒரு விசேஷம் இருக்கு. திருப்பதினா அந்த உண்டியில போட்டுடணும். சுவாமி நம்ம கொஞ்சம் மறந்துட்டா கூட போறோம், வெளியில வரத்துக்குள்ள நம்ம பர்சு காணாம போயிடும்.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா. வள்ளி.